செய்கிற பாவத்திலே பெரிய பாவம் எது? அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறது. அதுதான் பாவத்திலேயே பெரிய பாவம். அல்லது அல்லாஹ் மறுக்கிறது, அல்லாஹ்வே இல்ல, கடவுளை இல்லை என்று சொல்வது பெரிய பாவம். இந்த பாவத்தை கூட ஒருத்தன் நிர்பந்தமான நிலையில செஞ்சா அவங்கள குற்றம் கிடையாது. ஒருத்தன் அருவாளை வச்சு சொல்றான், டேய் அல்லாஹ் இல்லைன்னு சொல்லு, இல்ல கொண்டு வாங்குறான். என்னம்மா அல்லாஹ் இல்லைங்கிறோம். எதுக்காக சொல்றோம்? உசுரை காப்பாத்திக்கிறதுக்காக வேண்டி வாயினால சொல்றோம், மனசுல நம்ம அப்படி நினைக்கல. அப்ப இது பெரிய, வெளியில பார்த்தா என்ன தெரியுது? என்ன அல்லாஹ் இல்லைங்கிறான். அது நம்ம கணக்கு. அல்லாஹ்வுடைய கணக்கு என்ன? அவன் உள்ளத்தை பார்க்கறான். இவன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு தான் இதை செய்யறான், அதனால இவன் தப்பே இது நானா சொல்லல, அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இல்லாமன் உக்ரிஹ வ கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான். உள்ளத்தில் ஈமான் நிறைந்திருக்கும் பொழுது நிர்பந்திக்கப்பட்டு சிர்கான குஃப்ரான தப்பான கொள்கையை சொல்லிவிட்டானே அவன் மீது குற்றம் இல்லை என்று அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ் இல்லைன்னு கூட சொல்லலாம். எப்ப சொல்லலாம்? உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக வேண்டி, ஒரு நிர்பந்தத்திற்காக வேண்டி அதை சொன்னாதான் தப்பிக்க இயலும். இல்லைன்னு போயிட்டே இருக்க வேண்டியதான். ராம் ராம்னு சொல்றான், அப்பதான் விடுவாங்களாம். ஒரு கலவரத்துல ராம் ராம்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். விளங்குதா? அதுல அல்லாஹ் ஏதாவது கொஸ்டின் கேட்பானா? நம்மளை தண்டிப்பானா? தண்டிக்க மாட்டான். அப்ப